திங்கள் வாழ்க செங்கதிர் வாழ்க தென்றல் வாழ்க செந்தமிழ் வாழ்க மரங்களும் இலைகளும் சின்ன சின்ன அசைவுகளுடன் மறுநாள் பூவை செதுக்கிக் கொண்டிருக்கும் இந்த இனிய மாலை வேளையில் உயிர்மை சார்பில் நடைபெறுகின்றது இப்புத்தக வெளியீட்டு விழா எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும் தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும் எனும் பாரதிதாசனின் வழியில் எளிமையான நடையில் எழுதப்பட்டிருக்கின்றது பேரன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு அந்நியாரின் அவரும் நானும் பாகம் இரண்டு எனும் இப்புத்தகம் அவரும் நானும் எனும் புத்தகத்தின் தலைப்பே நமக்கொரு கைவிளக்கு அதன் ஒளியில் திளைக்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் குறுந்தொகையில் இருபத்தி மூன்றாம் பாட்டில் கட்டு மூலம் அகவன் மகளே அகவன் மகளே மனவுக்கோப்பு அண்ணன் நல் நெடுங்கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டே அவர் நல் நெடுங்குன்றம் பாடிய பாட்டே என அவ்வையார் பாடுகின்றார் சங்குமணியினால் ஆகிய மாலை போல் உள்ள நல்ல நீண்ட வெண்மையான கூந்தலை உடைய பெண்ணே நீ பாடிய பாட்டுக்குள் அவருடைய நல்ல நெடிய குன்றத்தை பற்றி பாடிய அந்த பாட்டை மறுபடி பாடுவாயா என்று தோழி கேட்கின்றாள் இந்த பாடலில் தோழி அவர் நல் நெடுங்குன்றம் என்று கட்டு பார்த்து பாடச் சொல்வதன் மூலம் அவர் என்ற சொல் யாரை குறிக்கிறது என்று நற்றாயும் செவிலித்தாயும் யோசித்து அதை கண்டுபிடிக்க நிச்சயமாக முயல்வார்கள் என்று நம்புகின்றாள் சங்க இலக்கியத்தில் பெருஞ்சிறப்பு பெற்ற அந்த அவர் என்னும் சொல்லே இங்கும் பிரதானம் தான் கழகத் தலைவராக பதவியேற்ற பின் நின்ற தேர்தல் களத்திலெல்லாம் வென்று காட்டிய பெருமகன் ஒரு பக்கம் நிதி நெருக்கடி இன்னொரு பக்கம் அரசியல் நெருக்கடி மற்றொரு பக்கம் சித்தாந்த நெருக்கடி என நெருப்பாற்றிலே நீந்தினாலும் அவரது சுட்டுவிரலே விரலே இந்தியாவின் அரசியலை தீர்மானிக்கின்றது அவரது சுட்டுவிரலே விரலே இந்தியாவின் அரசியலை தீர்மானிக்கின்றது கடுமையான கொரோனா பாதிப்பு நிதி நெருக்கடி நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் மனங்களை வென்று ஆட்சியில் அமர்ந்த அந்த அவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தன் பெயரை உச்சரித்தபடி எந்த கணத்தில் எங்கள் அன்பு அண்ணியை ஏறிட்டு பார்த்தாரோ அந்த கணத்திலிருந்தே உலகின் கவனத்தை ஈர்த்து விட்ட அவர் ஒரு தமிழன் தமிழருக்கே உயிர் வாழ்கின்றான் உயிர் வாழ்வோன் தமிழருக்கே தனையை ஈகின்றான் அரிய பெரும் செயலையெல்லாம் தமிழ்நாட்டு அன்பின் ஆழத்தில் காணுகின்றான் அத்தமிழன்தான் அவர் நம் மாண்புமிகு முதலமைச்சர் முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் சோழ நாட்டை வென்று பாண்டிய நாட்டிற்கு திரும்பும் வழியில் பொன்னமராவதி நகரில் கொலுவிருந்த காட்சியினை வாங்கு சிறை அண்ணம் துயில் ஒளிய வண்டெழுப்பும் பூங்கமல வாழ்வி சூழ் பொன்னமராவதி நகருள் ஒத்துலகம் தாங்கும் உயர் மேருவை கொணர்ந்து வைத்தது போல் சோதிமணி மண்டபத்து இருந்து என்றொரு கல்வெட்டு வர்ணிப்பதைப் போல தமிழ்நாட்டை தாங்கும் தங்கம் நிகர் மேருவை போல தென்னாட்டை காக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அன்னியின் அன்பிற்கும் நேசத்திற்கும் உரிய குடும்பத் தலைவர் இந்த நிகழ்ச்சியை தற்பொழுது நேரலையில் நிகழ்வினை பார்த்து கொண்டிருக்கின்ற அவருக்கு மரியாதை மிகுந்த தமிழ் வணக்கம் முதலாம் ராசராசரின் தாயினை திருக்கோயிலூர் கல்வெட்டு செந்திரு மடந்தைமன் சி ராசராசன் இந்திர சமானன் ராச சர்வங்கன் என்னும் புலியை பயந்த பெண்மான் என்னும் புலியை பயந்த பெண்மான் என குறிப்பிடுவது போல உதயநிதி ஸ்டாலின் எனும் புலியை தான் ஈண்டெடுத்த சமயத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் சிறையில் இருந்த செய்தியை அண்ணி இதன் முதல் பாகத்தில் எழுதிய பொழுது ஒரு அரசியல் குடும்பத்தின் வரலாறு என்பது எதிர்கால அரசியல் வரலாற்றின் ஒரு பகுதியாக மாறியது என்பதை பெருமையுடன் படித்தோம் அந்த வகையில் தமிழ்நாட்டின் வருங்காலம் நம்பிக்கை மிகுந்த எதிர்காலம் திராவிட இயக்க சுயமரியாதை கொள்கையின் மானமிகு தீப்பிழம்பு எங்களுடைய இளைஞர்களுக்கெல்லாம் நம்பிக்கையாக இருக்கின்ற திராவிட திசைமானி மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றேன் அன்னியின் இந்த புத்தகம் எளிய மனித வாழ்வியலை பார்வை தளத்தில் துவங்கி அனுபவ தளத்திற்கு எடுத்துச் செல்கின்றது அப்படி எடுத்துச் செல்லும் பொழுது தமிழ்நாட்டின் நீண்ட நெடிய அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற திராவிட கருத்தியல் சமத்துவ அரசியல் பண்பாட்டை விளக்குகின்றது அரசியல் தலைவர்கள் வெற்றிவாகை சூடிய வரலாற்று கதைகள் என அந்தந்த தலைவர்களின் கோணத்தில் எத்தனையோ நூல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன போராடும் தலைவர்களின் போராட்ட காலத்தில் அவர்களின் குடும்பம் என்னவாக இருந்தது ஏற்றமோ இரக்கமோ புகழ்ச்சியோ இகழ்ச்சியோ எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொண்டு தலைவர்களுக்கு நிகராக உடன் பயணிக்கின்ற இல்லத்தரசிகளின் என்ன ஓட்டங்கள் எப்படிப்பட்டவை என்பதை அண்ணியின் அவரும் நானும் இரண்டாம் பாக நூல் அச்சு அசலாக விவரிக்கின்றது மாண்புமிகு தளபதியின் நெருப்பாற்றை நீந்திக் கடக்கும் பயணத்தில் அன்னிதானே அவர் இழைப்பாரும் தருநிழல் எளிமையான மொழிநடை இந்த புத்தகத்தின் பலம் தமிழ்நாட்டு பெண் வாசகர்களை ஈர்த்திருப்பது இந்நூலின் வசீகரம் இந்த நூலை ஒரு அரசியல் குடும்ப ஆவணம் என்றே குறிப்பிடலாம் ஒரு இயக்கத்தை பற்றியோ ஒரு குடும்பத்தைப் பற்றியோ ஆண்கள் பேசுகின்ற போது அதனுடைய ஒரு பரிமாணம் மட்டும்தான் வெளிப்படும் ஆனால் அவை குறித்து குடும்பம் சார்ந்த குறிப்பாக பெண்கள் பேசுகின்ற பொழுது அதன் அத்தனை பரிமாணங்களும் வெளிப்படும் அண்ணியின் இந்த அவரும் நானும் நூலாக்க முயற்சி இல்லத்தரசிகள் மத்தியில் அவர்களில் ஒருவராக தமிழ்நாட்டு பெண்களால் அதிகம் நேசிக்கப்படுவராக இருக்கின்ற அன்னியை ஒரு கதை சொல்லியாக கள்ளமற்ற மனப்பகிரல் எழுத்துக்கு சொந்தக்காரராக வெளிப்பூச்சற்ற வெந்தந்தி மனசுக்காரராக கொண்டு சேர்க்கும் அன்னியினுடைய இந்த எழுத்து ஒரு புகழ்பெற்ற அரசியல் தலைவரின் மனைவியாக மட்டுமே வெளிப்பட்ட ஒன்றல்ல தன் அன்பு கணவரை ஆதியோடந்தமாக நிபந்தனைகளற்று நேசித்து காதலிக்கின்ற அற்புதமானதொரு மனதின் பெண் மனதின் நனவிடை தோய்தல் நனவிடை தோய்தல் நயமிகு நனவோடை தந்திருக்கின்ற திருவன்காட்டு திருமகள் திருவன்காட்டு திருமகள் எங்கள் அன்பு அண்ணியை மகிழ்வோடு வரவேற்கின்றேன் அமிழ்ந்து பேரருள் அறியாமையில் அவலம் எய்தி கலையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகும் எனும் பாரதியின் வரிகளொப்ப வாழும் பெண் ஆண்மைகள் ஆழ்மைகள் பங்கேற்கும் நூல் வெளியீட்டு விழா இது அன்பிற்குரிய எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் வந்திருக்கின்றார் அன்பின் சங்கிலியில் இணைக்கப்பட்ட மனித உறவுகள் அதன் கண்ணியாய் நம்பிக்கை தனிமனித மனித வளர்ச்சியும் விழிப்புணர்வும் எனும் அடித்தளங்களில் தனது எழுத்து பயணத்தை அமைத்துக் கொண்டவர் தமிழின் பாரம்பரியமிக்க எழுத்தாளர் இலக்கியம் மூலம் இந்திய இணைப்பு எனும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த படைப்பாக்கத்தை தந்தவர் சிறுகதை புதினம் பயணக்கட்டுரை நேர்காணல்கள் தன் வரலாற்று நூல்கள் என தமிழ் இலக்கிய பரப்பில் சுழித்தோடும் நதியாக இன்றுவரை இயங்கிக் கொண்டிருக்கின்றவர் இப்புத்தகத்திற்கு அறிமுக உரை வழங்கியதோடு இதனை வெளியிட்டு சிறப்பிக்க வந்திருக்கின்ற அன்பிற்குரிய எழுத்தாளர் சிவசங்கரி அவர்களை மகிழ்வோடு வரவேற்கின்றேன் மேனாள் நீதியரசர் திருமிகு பவானி சுபராயன் பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் பாறனில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாரதியின் வரிகளுக்கு உதாரணமாக திகழ்பவர் பெண்கள் அனைவரும் அவர்களின் பாதுகாப்பிற்காக சட்டங்களை அறிந்திருக்க வேண்டும் குறிப்பாக குழந்தைகளுக்கான போக்சோ சட்டம் குறித்து அறிந்திருக்க வேண்டும் என்று செல்லுமிடமெல்லாம் பெண்கள் நலன் குறித்து பேசுபவர் மிக முக்கியமான வரலாற்று சீர்ப்புமிக்க சிறப்புமிக்க இரண்டு தீர்ப்புகளை வழங்கியவர் ஸ்டெரிலைட் ஆலையை நிரந்தரமாக மூட உத்தரவிட்டது திருநங்கைகளுக்கான வேலைவாய்ப்பில் சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு அவர்களுக்கு சிறப்பு பிரிவில் பணி வழங்கிட தீர்ப்பு வழங்கியது என்ற முக்கியமான தீர்ப்புகளை வழங்கியவர் திராவிட இயக்கத்தின் பால் பற்றுக்கொண்ட அவரை அன்போடு வரவேற்கின்றேன் திருமிகு மல்லிகா சீனிவாசன் அவர்கள் சிறந்த தொழில் முனைவோர் மட்டுமல்ல அத்துறையில் அடியெடுத்து வைக்க விரும்புவவர்களுக்கு மிகச்சிறந்த முன்னோடி ஷீஸ் அன் எபிட்டம் ஆஃப் கிரேஸ் எலகன்ஸ் அண்ட் கராஜ் ஃபோப்ஸ் ஏசியாவின் முதல் ஐம்பது டாப் ஏசியன் பவர் பிசினஸ் விமன் பட்டியலில் இடம் பிடித்தவர் மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவன தேர்வு வாரியத்தின் பிஎஸ்சிபி தலைவராகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார் தனியார் துறையில் தலைவராக உள்ள ஒருவர் பொதுத்துறை நிறுவன தேர்வு வாரியத்தின் தலைவராக நியமிக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும் வாசிப்பு பழக்கம் உள்ளவர் சமூக நற்பணிகள் பலவற்றில் தன்னை இணைத்துக்கொண்டு பயணிப்பவர் புத்தகத்திற்கு வாழ்த்துறை வழங்கியதோடு முதல் பிரதினை பெற்றுக்கொண்டு சிறப்பித்திருக்கின்ற பெற்றுக்கொண்டு சிறப்பிக்க இருக்கின்ற அவரை அன்போடு வரவேற்கின்றேன் முனைவர் அன்பிற்குரிய நந்தினி ரங்கசாமி அவர்கள் ஓது பற்பல நூல்வகை கற்க செய்கின்ற கல்வி பணியோடு அறுபத்தைந்து ஆண்டுகால ஜிஆர்ஜி கல்வி நிறுவனங்களின் குழும தலைவராக உள்ள முனைவர் நந்தினி ரங்கசாமி பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதிலும் சமூகத்தின் பின்தங்கிய பிரிவினருக்கு வாய்ப்புகளை வழங்குவதிலும் முக்கிய பங்கு வகிப்பவர்

பத்திரிகையாளர் லோகநாயி சமூக பொறுப்பும் அன்பும் நிறைந்த மூத்த பத்திரிகையாளர் அவரும் நானும் எனும் அற்புதமான நூலின் இரண்டாம் பாகத்தை கொண்டு வந்திருக்கும் பாசமிகு அண்ணியின் அன்பை பெற்றவர் அவரை அன்போடு வரவேற்கின்றேன் ஒரு கவிதை உண்டு மனிதர்களை தவிர்ப்பதற்கு ஆயிரம் வசதிகள் ஆயிரம் வழிமுறைகள் வந்துவிட்டன ஒரு மனிதனை நெருங்குவதற்கு என்னிடம் இப்பொழுது ஒரு கவிதை மட்டுமே இருக்கிறது என்கின்ற அந்த அருமையான கவிதை எழுதிய மென்மனசு கவிஞர் நாம் கழகத்தின் கருத்துக்களை விவாத களங்களில் விளாசுகின்ற வித்தைக்காரர் பதிப்பாளர் புத்திரனை வரவேற்கின்றேன் கழகத்தின் அன்பிற்குரிய பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர்கள் மாண்புமிகு அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இயக்கத்தின் மூத்த முன்னோடிகள் தலைமை கழக நிர்வாகிகள் அணிகளின் நிர்வாகிகள் நம் கழக உடன்பிறப்புகள் உற்சாக தொண்டர்கள் ஆகியோரையும் ஊடகத்துறை சார்ந்தவர்கள் அறிவுசார் நல்மக்கள் சமூக சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் கலைஞர்கள் விழாவிற்கு வந்திருக்கின்ற எங்கள் அன்பு அண்ணியினுடைய உறவினர்கள் நண்பர்கள் தோழிகள் ஆகியோரையும் அன்போடு வரவேற்கின்றேன் விழாவிற்கு முன்னதாக இன்னிசை விருந்தை வழங்கி மகிழ்வித்த வீணை இசைக்கலைஞர் ராஜேஷ் வைத்தியா குழுவினருக்கு அன்பான நன்றி எந்த சொல் இதயத்திலிருந்து எழுகின்றதோ அதுவே சக்தி மிக்கது சிறகுகள் இல்லை எனினும் பறக்கும் திறன் கொண்டது ஏறத்தாழ தொள்ளாயிரம் பக்கங்களை நெருங்கி இருக்கும் அற்புதமான புத்தகத்தை அண்ணி அவர்கள் எழுதியிருக்கின்றார் இந்த புத்தகம் மிக பெரிய கவனத்தை வாசக பரப்பில் குறிப்பாக தமிழ்நாட்டு இல்லத்தரசிகளிடம் பெண் வாசகர்களிடம் பெறும் என்று நான் நம்புகின்றேன் ஏனென்றால் அதன் சொற்கள் ஒரு எளிமையான பெண்மணியின் இதயத்திலே இருந்து மிகையற்று எழுதப்பட்டவை சிறகுகள் இல்லை என்றாலும் பறக்கும் திறன் கொண்டவை அபாரமான நினைவாற்றலுடன் மிக கவனமான புகைப்பட தேர்வுகள் வெள்ளந்தித்தனமான உரையாடல் நடை தொடர் உழைப்பு இவற்றால் இதனை சாத்தியப்படுத்தி இருக்கின்றார் அன்பிற்குரிய அண்ணி அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பாரதிதாசனில் துவங்கினேன் மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப் போல விரிவடைந்து சக மக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கும் இனிதினிதா எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடி சாலை புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் என பாரதிதாசனில் நிறைவு செய்கின்றேன் அப்புத்தக சாலையில் எல்லாம் இப்புத்தகமும் இடம்பெறும் எனும் நிறைவுடன் அமர்கின்றேன் நன்றி ஹோ ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி